அடியே என்னடா என்ன அடியே விளக்குமாறு வேணுமா உனக்கு? அடியேங்கிற.
பிக் பாக்ஸில் இந்த தடவை முதல் பரிசு யார் மாமா வாங்குவான்னு? வேற யார் வாங்க போறா? gpmuthu தான் வாங்குவார்.
அப்புறம் கிழட்டு பயலே, கிழட்டு பயலே, ஓ வயசுக்கு இது தேவையாடா? நீ ஏன்டா லூசு புலி மாதிரி பேசுறீங்க? செவனே இருங்கடா.
காரணம் என்னன்னா ஜிபி முத்துக்குத்தான் விஓசி அதிகமாக இருக்கு. மக்கள் வந்து நிறையா ஓட்டு போட்டு ஜிபி முத்தத்தை எடுப்பாங்க. அதனால தான் விஜய் டிவிக்காரங்க மற்றவங்களெல்லாம் விட்டு போட்டு ஜிபி முத்தை தூக்குனவர்.
ஏல ஐயா, அந்த பிப்பு பாஸ் நடத்துதியல கம்பெனிக்காரர, நான் ஒன்று சொல்லுதேன் கேளு. ஃபுல்லாக ஆடு மாடு மேய்க்க தெரியாத பயிர்களையா உள்ளே கொண்டு வச்சிருக்கேன். அந்த 100 நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு
அடே நீ சொன்னது இங்க பட்டம் கடிக்கிறாங்களா? போடா போக்கத்தவனே, போக்கத்தவனுக்கு வழி இல்லைன்னா போற போக்கில் ஒருத்தனை பிடிச்சி இழுப்பானா, அந்த கதையா இருக்குது இப்ப.
இன்னும் நல்லா சிறப்பாக போகணும்னா, ஏன்னா விஜய் டிவிக்குள்ளே யாருன்னே சில பேருக்கு தெரிய மாட்டுது. இப்போ டிக்டாக்லேயோ மோட்ஸ்லேயோ நிறைய இன்ஸ்டாகிராம்லேயோ நிறையா நடிக்கிறாங்க.
எதுக்கு சோத்துக்கு இல்லாம இருக்கனா, தண்ணிக்கு இல்லாம இருக்கனா ஒண்ணுகிட்ட வர சொல்ற?
நல்ல 4 எருவு மாடு இல்லை பசு மாடை வாங்கி கொடுத்து மேய்க்க சொல்லலாம். யார் அதிகமாக பால் கறக்கியன்னு பார்க்க சொல்லலாம். மாட்டு சாணியெல்லாம் அள்ளிக்கிட்டு. அப்படியே இல்லைன்னா
அவங்கள தூக்கி போடுங்க, இன்னும் நல்லா கலகலன்னு விஜய் டிவியை தவிர எந்த டிவியும் எங்கேயும் பார்க்க மாட்டாங்க. அதை விட்டு போட்டு ஒரே ஒரு ஆள் ஜிபி முத்தத்தை உள்ள விட்டுருக்கீங்க.
பிச்சை எடுப்பனாலும் எடுப்பண்டா, கரண்டி பயிர்களா அந்த வேலை செய்ய விட்டு போடா போய்
இந்த மாதிரி இடம் 1 ஏக்கர் இடத்த கொடுத்து நெல் நட்டு விளைய வச்சு காட்டுங்கன்னு சொல்லி விவசாயம் பார்க்க சொல்லலாம். அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு பிப்பாசின்னு வச்சுக்கிட்டு
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு trichy sathana, இலக்கியா, அதே மாதிரி ரவுடி பேபி சூர்யா இவங்களெல்லாம் உள்ள விட்டுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா விஜய்
உட்காந்துல போய் கூப்பிடுறா. போடா போடா பரதேசி, நீ வேணா வா, நீ வேணா வாடா.
டிவி பயங்கரமாக ஓடி இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டீங்க. ஆனால் முதல் பரிசு கமலஹாசன் ஐயா சொல்ல முடியும், நானே சொல்லிடுறேன், ஜிபி முத்துக்கு தான் கிடைக்கும். ஆமாம், அவர்கிட்ட வியூஓசி அதிகமாக இருக்கு.
ஒரே சண்டைக்காடு தான் போடுதாவ. இது ஒரு லட்சணம்னு இதை வேற எடுத்து வேற மக்களுக்கு வேற காட்டுதிய. இந்த மாதிரி ஒரு விவசாயத்தை நிலத்தை கையில் கொடுத்து விவசாயம் பார்க்க சொல்லல.
எதாச்சியா புள்ளைய பெற்று கடவுளேன்ட்டு அதை தான் நல்லபடியாக கொடுத்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு பிரசவத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நானும் போயிட்டேன் டெல்லி
உள்ள இருக்கிறது ஒன்றும் இந்த பன்னி மாடுகள்லாம் ஒழுங்கா மேய்க்க தெரியாத பயிர்களாக தான் உள்ளே இருக்கான்.
நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு என்ன செய்யலாம், உங்கள் ஐடியா எப்படி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல விஷயம். எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து
பம்பாயெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் அப்படியே சுற்றி. அது கூட ஓகே, ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க. ஆனால் ரெண்டாவது பிரசவம் பார்த்தாங்க பாரு, 18
ஒரு ரகத்தில் உட்காந்து வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் வாங்கி கொடுக்க சொல்லுங்க. வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கரண்டு ஆஃப் ஆனாலும் பிள்ளைய பிறந்த குழந்தைய நிம்மதியாக தூங்கும்.
வயசுல.
16ஆ 17, 17 வயசுல, 17 வயசுல பிரசவம் பார்க்க போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போட்டு ஐயய்யய்யய்யோ இங்கிட்ட
கரண்ட் இல்லைன்னு என்ன ஆகுது? குவா குவா அப்படின்னு அழுகுது. ஏன்னா அதுக்கு விசிறி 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 எனக்கு எங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுது.
ஐயையோங்குது, அங்கிட்டோன்னு ஐயையோங்குது, அம்மாங்குது, அப்பாங்குது, ஆத்தாங்குது.
ரெண்டாவது, பிள்ளைய காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விளையாடுறாங்க. விளாண்ட உடனே நைட்டு தான் வந்து வீட்டு பாடம்லாம் எழுதுறாங்க. ரைட்டா? அப்போ அவங்களுக்கு கரண்ட் போயிடுது.
நான் அதை பார்த்ததுமே டர்ரு கழிஞ்சிட்டனே, டர்ரு கழிஞ்சிட்டனே.
ஒரு நாளும் உனை மறவாத இனி.
வெறும் குத்து விளக்க வச்சு வீட்டு பாடம் எழுதிக்கிட்டு இருக்கான். காலையில் எந்திரிக்க முடியல அவனால். அந்த ஒன்றா ரெண்டா. அதுக்கப்புறம் மூணாவது, எங்களை மாதிரி விவசாயிகள் வேலைக்கு போயிட்டு வரோம்.
உலகநாயகன் கமலஹாசன் ஐயா அவங்களுக்கு தான் இந்த பதிவு. தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. big boss சீசன் 1லேருந்து இப்போ சீசன் 6 வரைக்குமே நான் பார்த்துட்டு இருக்கேன்.
வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக வந்து படுத்து கிடக்க அந்த நேரத்தில் கரண்ட் போயிடுது. என்ன செய்ய? இதெல்லாம் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் ஒன்று
உங்களோட மிகப்பெரிய ரசிகனா அது உள்ள நீங்க அனுப்புற ஆட்கள் அத்தனை பேருமே சினிமா, யூடியூபு, சீரியல்னு எல்லாத்துலயும் பிரபலம் அடைஞ்சு நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க தான் நீங்க அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. ஏழை மக்கள் வந்து உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஜிபி
கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே எல்லா ஓட்டு உங்களுக்கே, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் நான் போடுவேன் ஓட்டு. இதே நெசமா? ஆமாம். அதே மாதிரி பிள்ளைய படிச்சு வந்துச்சுன்னா
முத்து அண்ணாச்சி கூட நீங்க இந்த வாட்டி தான் அமைச்சிருக்கீங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து உங்க கண்ணுக்கு தெரியலையா? நீங்க வந்து இப்போ வந்து ஒரு கட்சியோட தலைவரா இருக்கீங்க. ஆனா நாளைக்கு
தெரு லைட்டு ஆஃப் ஆயிருச்சுன்னு வச்சுங்க, கரண்ட் போயிருச்சுன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக எரியிற மாதிரி பழுப்புலாம்
நீங்க ஜெயிச்சு சிஎம் ஆனா கூட உங்க பார்வை அத்தனையுமே இருக்கப்பட்டவங்க மேலதான் இருக்குமா? இல்லாத ஏழை மக்கள் வந்து எந்த விதத்திலுமே முன்னேறக்கூடாதா? இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? நீங்க கொடுக்குற பட்டம், மெடல்
கண்டுபிடிக்க போறாங்களாம். அதை பார்த்துங்க. அது என் மகன் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணி விட்டுருங்க, வல்லரசு ஆகி போகும்.
எல்லாமே இருக்கப்பட்டவங்க தான் போய் சேரணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்க ரசிகையா நிஜமாவே நான் ரொம்ப வருத்தப்படுறேன். தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.